Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஹாஸ்பிட்டல் கூட பார்க்கலைங்க, ராஜேஸ்வரி சும்மா டாடரா ஜர்க்குன்னு கிழிச்சி நாரடிச்சு விட்றாங்க நம்ம மல்லி. அப்படி என்ன நடந்துச்சு? ராஜேஸ்வரியே நாரடிக்கிற அளவுக்கு மல்லிக்கு என்ன தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எதுக்காகன்னு பார்த்தா இப்படி தாங்க, விஜய் கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் இந்த கதவை திறந்து உள்ளே வந்து தேவையில்லாத எதனா பிரச்சனையை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இதுக்கு நடுவில் தாங்க நம்ம மல்லி மாசா கிளாஸாக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. எல்லா விஷயத்தையும் ராஜேஸ்வரியை வாயாலே சொல்ல வைக்கிறாங்க. அது எப்படி அந்த அளவுக்கு மல்லிக்கு ஒரு தைரியம் எப்படி வந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி அங்கே வந்துட்டு நல்லவங்க மாதிரியே வேஷம் போட்டு தேவையில்லாமல் டாபிக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாங்க நம்ம மல்லி யோசிக்கிறாங்க, இவளை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, தக்காளி இவளுக்கு ஜூஸ் புளியணும்னு சொல்லிட்டு செவிலில் பலார்னு ஒன்று வைக்கிறாங்க. வச்ச வெளுப்பில் அங்கே இருக்கிற போலீஸு, நம்ம விஜய் எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க, என்னடா நடக்குதுன்ட்டு. உண்மையை சொல்கிறியா இல்லையா? இல்லை இது ஒரு அடியோட நிறுத்த மாட்டேன், இன்னொரு அடி சேர்த்துடுவேன், உங்கள் தம்பி இருக்காங்க யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன், உன்னை செவிலே வச்சு செவிலை கிழிச்சு டர்ருன்னு தொங்க விட்டுருவேன், மரியாதையை உண்மையை சொல்லு. இவ்வளோ பிரச்சனைக்கு யார் காரணம்? ஃபேக்ட்ரியை கொளுத்துனது யார்? அவர் இப்போ கடங்காரனாக்கி நடுத்தல நிற்க வச்சது யார்? யார் காரணம்? எதுக்காக இதெல்லாம் பண்ணனு இப்போ உன் வாயில ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு இன்னொரு அடி விழுது பாருங்க. தக்காளி ராஜேஸ்வரி ஏய் அப்படின்றாங்க. என்னைய ஏங்கிறியான்னு கையை மடக்கிட்டு இன்னொரு விட்டுறாங்க. தக்காளி ராஜேஸ்வரி அடி வாங்கி அப்படியே முழிக்கிறத பார்க்கணுமே, அப்படியே சிலு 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 சிலுங்குதுங்க. ஆனால் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு அடிக்கிறத பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குங்க. ஒரு பக்கம் எனக்கு பிடிச்ச க்யூட்டான ஹீரோயின், ஒரு பக்கம் எனக்கு பிடிச்ச க்யூட்டான வில்லி. இவங்க இவங்களை அடித்தாலும் சரி, இவங்க இவங்களை அடித்தாலும் சரி, வலிக்கிறது என்னமோ எனக்கு தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் நம்ம ராஜேஸ்வரி இப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னு தோணுதுங்க. வில்லி அடுத்த முறை டைரக்டர் சார் வில்லி யாராவது போட்டிங்களன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் அழகு இல்லாமல் கம்மி பியூட்டியோட போடுங்க. இந்த மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்கிறவங்க வில்லியாக போட்டுறீங்க, எங்களால் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண முடியல, அழகாக இருக்கிற ஹீரோயினுக்கும் சப்போர்ட் பண்ணல. யாராவது ஒருத்தர் அழகாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேருமே அழகாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். எங்களோட சப்போர்ட்டை யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த ப்ரோமோ போடுறத விட அது பெரிய கஷ்டம், யாருக்கு சப்போர்ட்டாக ஃபேவராக பேசுறதுன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டுருக்கு. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறது தெரியாமல் எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. அவங்க ஒத்துக்கிட்டதில்லை, நம்ம கான்ஸ்டபிள் ஒரு பேப்பரில் எல்லாமே எழுதி வாங்கிட்டு எழுதிட்டு இதில் சைன் போடுங்க ஒத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, நம்ம ராஜேஸ்வரி அதெல்லாம் முடியாது, என்ன எதுக்கு சைன் பண்ணணும், என்ன உனக்கு அப்படின்னு கேட்க, நம்ம மல்லி மறுபடியும் சைன் போடுறியா இல்லை இன்னொன்று செவிலில் வைக்கட்டுமா அப்படின்னு கேட்க, வேறு வழியே தெரியாமல் ராஜேஸ்வரி பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம விஜய் ஒன்றுமே புரியாமல் இப்படி வாய் மேலே கை வச்சுட்டு பார்த்தவராக இருக்காங்க. என்னென்ன நடக்குது இங்கே, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, யாரை நம்புறது என்னன்னு ஒன்றுமே புரியல. அக்கா இத்தனை உன்னை மேலே உயிரே வச்சிருந்தேனே, நீ தான் என் உயிர்னு சொல்லிட்டு நம்பிட்டு உன்னை சொன்னதெல்லாம் கேட்டு ஆடினே, ஆனால் எனக்கு நீ செஞ்சிருக்கிறது இதுதானா, உனக்கு நான் என்ன பாவம் பண்ண, சொத்து தான் வேணும்னு நேரடியாக கேட்டிருந்தேன்னா கையெழுத்தை போட்டு என் அக்காவுக்குன்னு சொல்லிட்டு மொத்த சொத்தையும் தூக்கி கொடுத்துட்டு போயிருப்பேனே, ஆனால் நீ என்னடானா அப்படி பண்ணிட்டேக்கா அப்படின்னு விஜய் கேட்க, மயிராக கொடுத்துருப்ப, சாரி எங்கடா கொடுத்துருப்ப நீ? முடியே கூட கொடுத்துருக்க மாட்டேன். அப்படி கொடுக்குறதுனா அப்பயே கொடுத்துருப்பீங்களா? நகையை மட்டும் போட்டு எனக்கு அமிச்சிட்டு சொத்தெல்லாம் மால் தான் மொத்தமாக லபைக்கான்னு அப்படியே அமைக்க எடுத்து வாயில் போட்டுக்கினீங்க தானே. அப்படி இருக்கும்போது உங்களை நம்பி நான் எப்படி சொல்கிறது சொல்லு? நீ சொத்து கொடுக்குறதா? எதுக்கு எடுத்தாலும் பொண்ணு பொண்ணு பொண்ணுங்கிறே. உங்கள் அப்பா இதே மாதிரி நினச்சிருந்தா இவனுக்கு பொண்ணு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு எதனா கொடுத்துருப்பான்ல. என்ன பேரும் நகையை போட்டு வெறுங்கையோட அமுச்சு விட்டீங்களா? அந்த வீட்டில் போய் வேலைக்காரி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். அந்த கஷ்டம் எவ்வளோ கொடுமைன்னு தெரியுமா உனக்கு? அப்படி இப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி கிளாஸ் எடுக்கிறாங்க. நம்ம விஜய் ஒரு நிமிஷம் யோசிச்சாரு, அப்போ தப்பெல்லாம் நம்ம தான் பண்ணிட்டோமோ அப்படின்லாம் யோசிக்கிறாரு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அவர் யோசிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ராஜேஸ்வரி விஜயை வந்து மைண்ட் வாஷ் பண்ணணும், எப்படியாவது விஜய் கிட்ட அடுத்த பிளானை போட்டு தப்பிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இது தெரியாமல் நம்ம விஜயோ லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அட விஜய், உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? எத்தனை முறை பட்டாலும் ராஜேஸ்வரி உன்னை ஏமாத்துறா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் புரிய வைக்கிற மாதிரி, விஜய்க்கு மல்லி புரிய வைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட மல்லி அதை கேட்க மாட்றாங்க. ஏன் மல்லி கேட்க மாட்றாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. மல்லி சொல்கிறது விஜயே கேட்கறதில்ல, விஜய் சொல்கிறது மல்லியும் கேட்கறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் கேட்காம கேட்காம போகிறதுனால தான் ராஜேஸ்வரி தேவையில்லாமதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படின்ற விஷயம் ஏன் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. இது இப்படியே போகுமா, இல்லை இதுக்கப்புறம் எதனா புதிய மாற்றங்கள் திருப்பங்கள் வருமா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. This is your Arul.